செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நெய்ச்சோறு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு உலக்கு, அதாவது காப்படி அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டு உலக்கு அரிசியும் ஒரு டம்ளர் அரிசியும் சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ரெண்டு முறை களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுக்கிறணும். இதில் குக்கரில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு ஸ்பூனு நெய், வீட்டில் செஞ்ச நெய் எடுத்து வச்சுட்டு நல்லா காஞ்ச உடனே பட்டை ஒரு துண்டு பீஸு பட்டை, நாலஞ்சு ஏலக் yelakkai, ஒரு அஞ்சு ஆறு crampu, அந்த இலை முக்கியமாக வந்து பிரிஞ்சி இலை போடணும். அந்த நட்சத்திரம் மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் தேவையான அளவு அது கீறி போட்டுட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டு ஒரு ஸ்பூனு சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா செவக்க வச்சுட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சைஸு தான் அதை கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அளவு தண்ணி நான் ரெண்டு உலக்கு வச்சேன். அதுக்கு ஒரு டம் ஒரு செம்பு மட்டும் கூட ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டு செம்பு ஊற்றிட்டேன். அதில் ஒரு டம்ளர் மட்டும் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு செம்பு தேங்காய் பால். இது ரெண்டு அளவு ஊற்றிட்டேன்னா இன்னும் ஒரு அளவு தான் நான் எக்ஸ்ட்ரா ஊற்ற போகிறேன். ஏன்னா அரை மணி நேரம் நம்மளுக்கு வந்து அரிசி ஊறி இருக்குது. இது ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றுறேன். தண்ணி கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டு நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். தேவைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு மஞ்சளாக சாப்பிட்றது பிடிக்கும். இதை கலந்து வச்சுட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் அடிக்கிற அளவில் நம்ம பார்த்துக்கிறணும். அந்த விசில் வந்து அந்த ஆவிலாம் வெளியில் போன உடனே நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த நெய் சோறு அதுக்கு வந்து நம்ம கோழி பெரட்டிக்கிறலாம், இல்லைன்னா நாங்கள் மட்டன் பெரட்டிக்கலாம், கனவா வந்து ஏதாவது ஒரு நான்வெஜ் ஐட்டம் நம்ம வந்து பெரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு ரொம்ப அழகாக ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. நான் வந்து இதுக்கு காடை பெரட்டி வச்சுருந்தேன், ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.